ஒருகை ஓசை சாத்தியமா? மாக்குரா என்னும் ஜென் குருவிடம் பாடம் கேட்பதற்காக இளம் வயதுள்ள சீடன் ஒருவன் வந்தான். குரு அவனுக்கு அவருடைய பாணியில பாடம் நடத்தினாரு. இருகை ஓசை தெரியுமா? தெரியும் சுவாமி. எங்க காட்டு பார்ப்போம். சீடன் தனது இரண்டு கைகளையும் தட்டி ஓசையை எழுப்பி காட்டினான். ரொம்ப சரி, இப்ப வந்து ஒரு கை ஓசையை காட்டு பார்ப்போம் என்று குருநாதர் கேட்டார். ஒரு கை ஓசையை எப்படி காட்டுறது? சீடனுக்கு தெரியவில்லை. கண்டுபிடிச்சு கொண்டு வா என்று சீடனை அனுப்பிவிட்டார். சீடன் யோசிச்சு பார்த்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடைசியில ஒரு கையால் வாசிக்க இசைக்கருவி ஒன்றின் இசையை கேட்டான். இதுவாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு குருவிடம் வந்து தனது கண்டுபிடிப்பை கூறினான். ஆனால் அதுவல்ல ஒருகை ஓசை என்று அந்த குரு அதனை நிராகரித்து விட்டார். மலைப்பகுதிக்கு சென்ற அந்த சீடன் அதனை கண்டுபிடிப்பதற்காக தியானத்தில் மூழ்கினான். அவனுடைய காதுகளில் அருவியின் ஓசை மென்மையாக விழுந்தது. அதுவாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டு குருவிடம் ஓடி வந்து கேட்டான். இது தண்ணீர் விழும் சப்தம், இதுவல்ல ஒருகை ஓசை அப்படி என்று கூறிவிட்டாரு. சீடன் தலையை பீத்து கொண்டான். மீண்டும் அமைதியில் மூழ்கி இருந்து பார்த்தான். காற்றின் பலவிதமான ஒலிகளை கேட்டு அதுவா என குருவிடம் கேட்டான். இப்படி பறவைகளின் சப்தம், விலங்குகளின் சப்தம், இடியின் சப்தம், மழையின் சப்தம் என அனைத்தையும் கூறி குருவிடம் கேட்டான். இன்னும் நீ கண்டுபிடிக்கல, அதை நீயே முயற்சி பண்ணி கண்டுபிடி என்று கூறிவிட்டாரு. அவன் மீண்டும் அமைதியாக இருந்து ஆழ்நிலை தியானத்துக்கு போனான். அவனுக்குள் ஒரு ரீங்கார ஒலி கேட்க ஆரம்பித்தது. அவன் அந்த குருவிடம் ஓடிச் சென்று தனது அனுபவத்தை கூறினான். இது ஊமை ஒலி, இதுவல்ல ஒருகை ஓசை என்று அவர் கூறிவிட்டார். எப்படிதான் அப்புறம் அதை கண்டுபிடிப்பது சுவாமி, எதுவுமே புரியலையே அப்படின்றார் அந்த சீடன் மனமுடைந்து போனான். இதை கண்டுபிடிக்காம நீ இருந்தென்ன பிரயோசனம், நீ தற்கொலை செய்து கொள் என்று அந்த குரு சொல்லிவிட்டார். தொய்ந்து போன மனநிலையுடனே அந்த சீடன் எதுவும் பையாமல் உட்கார்ந்து விட்டான். இப்போதையாட்டு அது அவனுக்கு தெரிஞ்சு விட்டது. அவன் குருவிடம் சொன்னான். தனக்கு நேர்ந்ததை சொல்லி இதுவா என்று அவன் கேட்கல. தெரிஞ்சுக்கிட்டு விட்டேன் குருவே என்று மட்டும் கூறி புன்னகை புரிந்தான். அவன் கண்டுபிடிச்சது என்ன? ஒரு கை ஓசை என்பது என்ன? எல்லா நிகழ்வுகளையும் அவை போக்கில் இயங்க விடுவதுதான் ஒரு கை ஓசை. நம்முடைய பங்களிப்பு இல்லாம எல்லாமும் அவை போக்கில் இயங்கும் நிலைதான் அந்த நிலை. அதையே ஒருகை ஓசையாக உருவகப்படுத்துகிறாங்க.